World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
Online Astro TVயை கண்டு மகிழுங்கள்.
ONLINE ASTRO TV நேயர்கள் மற்றும் சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு மாணவர்களும் வேண்டுகோள் விடுத்திருந்தாங்க, சார் நீங்கள் நட்சத்திர வகுப்பு நிறைய எடுத்திருக்கீங்க, ஆனால் 27 நட்சத்திரத்தை பற்றிய முழுமையான தகவல் கொடுக்குற மாதிரி ஒரு லாங் டைம் வகுப்பாக போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் 27 நட்சத்திரத்துக்கு 27 நாட்கள் மாபெரும் வகுப்பு நடத்த போகிறேன். கிட்டத்தட்ட இது ஒரு மாதம் இந்த வகுப்பு நடத்தப்படும். ஸோ இந்த வகுப்பில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்கள், அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் ஒவ்வொரு நட்சத்திரங்களை பற்றிய முழுமையான சூட்சமங்களை பற்றி இந்த வகுப்பில் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பை பற்றிய விளக்கங்கள்லாம் முன்னாடி நான் வீடியோவில் நிறையா சொல்லியிருக்கேன். அது சம்மந்தமான வீடியோஸ்லாம் நிறையா உங்களுக்கு போட போகிறேன். ஸோ இந்த வகுப்பு 23/9/2024 ஆரம்பிக்குது. தினமும் மாலை 5 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் தினமும் 2 மணி நேரம் இந்த வகுப்பு நடைபெற போகுது. முழுமையான தகவலாக இருக்கும். அந்த நட்சத்திரத்துடைய செயல்பாடுகள், நட்சத்திரத்துடைய மலர்கள், நட்சத்திர விலங்குகள், நட்சத்திர உணவுகள், நட்சத்திரத்துடைய தெய்வங்கள், அதுக்கப்புறம் நட்சத்திரத்துக்கான திசைகள் என்ன, நட்சத்திரத்துக்கான வர்ணங்கள் என்ன, அந்த நட்சத்திரத்துக்கான சித்தர்கள் யார், அதே மாதிரி அந்த நட்சத்திரத்துடைய ஊர்கள் என்ன, நட்சத்திரத்துடைய மாநிலங்கள், இந்த மாதிரி பல்வேறு விதமான தகவல்கள் அடங்கிய விஷயமா இந்த வகுப்பு இருக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தாந்திரிக பரிகாரம் என்ன, மாந்திரிக பரிகாரம், ரிவர்ஸ் பரிகாரம், வாழ்வியல் பரிகாரம், கர்ம பரிகாரம், நட்சத்திரத்தோட டிஎன்ஏ பரிகாரம், இந்த மாதிரி கிட்டத்தட்ட பல்வேறு தகவல்கள் அடங்கிய வகுப்பாக இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 2 மணி நேரம் கிளாஸ் எடுக்க போகிறேன். ஸோ கிட்டத்தட்ட 27 நட்சத்திரத்துக்கும் 27 நாள் கிளாஸ், இது 1 மந்த் கிளாஸாக நடக்க போகுது. இந்த கிளாஸில் படிக்கக்கூடியவங்களுக்கு நட்சத்திர குறியீடுகள் அதையும் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஒவ்வொரு வெற்றி தரக்கூடிய நட்சத்திர குறியீடுகள் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் 2000 பேஜஸ் கொண்ட பக்கங்கள் கொண்ட நட்சத்திர பிடிஎஃப் புத்தகம் உங்களுக்கு இந்த வகுப்பில் படிக்கிறவங்களுக்கு இலவசமாக கொடுக்க போகிறேன். அதே மாதிரி நட்சத்திரம் சம்மந்தமான கோயில் பிடிஎஃப், நட்சத்திரம் சம்மந்தமான அந்த குறியீடுகள் பிடிஎஃப் எல்லாமே உங்களுக்கு இந்த வகுப்பில் கொடுக்க போகிறேன். இது ஒரு அருமையான வகுப்பாக இருக்கும். இந்த வகுப்பு தான் நட்சத்திரம் சம்மந்தமாக நான் எடுக்கிற லாஸ்ட் வகுப்பு. திரும்ப ரிப்பீட் செய்ய மாட்டேன். ஏன்னா ஏற்கனவே நட்சத்திரத்தில் ஒரு 2 வகுப்பு நடத்திட்டேன். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழித்து தான் இந்த வகுப்பு நான் போட்டிருக்கேன். ஸோ இதில் முழு தகவலையும் கொடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் அந்த வகுப்பு சம்மந்தமான ரெக்கார்டிங்ஸ் தான் நீங்கள் வாங்கிக்க முடியும். லைவ் கிளாஸஸ் நான் எடுக்கிற மாதிரி ஐடியா இல்லை. அதனால தான் இந்த நட்சத்திரம் சம்மந்தமாக இறுதியாக ஒரு பெரிய வகுப்பாக நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முழு தகவலும் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு கிளியர் கட்டாக இந்த வகுப்பு நடத்த போகிறேன். இது செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி, அதாவது 23/9/2024 ஸ்டார்ட் ஆகுது. இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்பில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுக்க போகிறேன், என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் படிக்க போகிறீங்க, என்னென்ன சிலபஸ் கவர் பண்ண போகிறோம்லாம் பின்னாடி வரக்கூடிய அந்த வீடியோஸில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். எல்லா கிளாஸ் குரூப்பில் எல்லாத்துலேயுமே வந்து இந்த வீடியோஸை போட போகிறேன். அதெல்லாம் நீங்கள் ஃபுல் சிலபஸும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆஃபீஸ்க்கும் காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். எந்தெந்த சிலபஸ்னால் நட்சத்திரம் சம்மந்தமாக எதுவுமே இல்லைங்கிற அளவுக்கு எல்லாத்தையும் முழுமையான தகவலை வந்து இந்த கிளாஸில் கொடுக்க போகிறேன். இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கலாம். ஏற்கனவே நட்சத்திர கிளாஸ் படிச்சிருந்தாலும் இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ஏற்கனவே கிடைச்ச தகவலும் கிடைக்கும், அதோடு சேர்ந்து கூடுதல் தகவல்களும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு வகுப்பாக தான் இருக்க போகுது. ஸோ முழுமையான விஷயமா இருக்கும். யாரெல்லாம் 27 நட்சத்திரங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ தாராளமாக இதை தெரிஞ்சுக்கலாம். சரி, எங்களுக்கு ஜோதிடமே தெரியாது, வெறும் நட்சத்திரம் மட்டும்தான் தெரியும், என்னுடைய நட்சத்திரத்தை மட்டும் வச்சு நான் இந்த வகுப்பு படிக்கலாமான்னா தாராளமாக படிக்கலாம். ஜோதிடமே சுத்தமாக தெரியாதவங்க கூட உங்கள் நட்சத்திரத்தை மட்டும் தெரிஞ்சிருந்தால் போதும், உங்கள் குடும்ப நபர்களோட நட்சத்திரம் தெரிஞ்சிருந்தால் போதும், அதை வச்சு முழுமையான தகவலாக இந்த வகுப்பை நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ இதை சம்மந்தமான விஷயங்கள்லாம் பின்னாடி வரக்கூடிய வீடியோஸில் நீங்கள் அதோட விளக்கங்களை தெரிஞ்சுக்க முடியும். நான் அதுக்கான ஷார்ட்ஸ் எல்லாம் போடுவேன், முழுமையான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இந்த அருமையான வாய்ப்பை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. நான் ஒவ்வொரு முறையும் வகுப்பு போடும்போது என் மனசில் தோணும், அந்த பிரபஞ்சத்திட்டிருந்து ஏதாவது ஒரு அறிகுறி மாதிரி வரும், இந்த வகுப்பை நீ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ணி தான் நான் ஒவ்வொரு வகுப்பும் போட்டுட்ருக்கேன். அந்த வகையில் எனக்கு இந்த செப்டம்பர் மாதம் நட்சத்திர வகுப்பு எடுக்கணும்னு தோணுச்சு. அதனால் இந்த வகுப்பை நடத்த போகிறேன். அது இல்லாமல் நிறைய மாணவர்களும் கேட்டுகிட்டே இருந்தாங்க முழுமையான வகுப்பு போடுங்கன்ட்டு. ஸோ அதுக்காக தான் இதே மாதிரி நட்சத்திரம் சம்மந்தமாக இலவச வகுப்பு கூட நடத்தியிருக்கேன். அதில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்கள் கற்றுக்கிட்டு வந்திருப்பீங்க. இது ஒரு முழுமையான ஒரு பெய்டு வகுப்பு, கட்டண வகுப்பு. ஸோ சீக்கிரமாக இந்த வகுப்போட வீடியோ பார்க்குறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் முதல்ல ஜாயின் பண்ணுற 100 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. அதனால் யாரெல்லாம் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ சீக்கிரமாக முன்பதிவு பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாரையும் இந்த 27 நாட்கள் 27 நட்சத்திரங்கள் மாபெரும் வகுப்பில் சந்திக்கிறேன். இது வந்து ஒரு ஆன்லைன் ஜூம் வகுப்பு தான். உங்களுக்கு ரெக்கார்டிங் வீடியோ கொடுத்துருவோம், பிடிஎஃப்ஸும் கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கிளாஸ்லேயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்களாம் முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
பொதுவாக இந்த நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஜோதிடத்தில் பஞ்ச அங்கத்தில் வரக்கூடிய ஒரு அங்கம். பஞ்ச அங்கத்தில் வரக்கூடிய ஒரு அங்கம். ஸோ இந்த ஸ்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா மனிதர்களுக்குமே நேச்சுரலாக வந்து தெரிஞ்ச விஷயம்தான். ஜோதிடத்தின் மேலே நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ இல்லையோ, ஆனால் இந்த நட்சத்திரத்தை எல்லாரும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஏன்னா ஒரு கோயிலுக்கே போகிறாங்கன்னா அந்த கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணுறதுக்கு உங்கள் நட்சத்திரம் என்னன்னு கேட்பாங்க. அப்போ அந்த நட்சத்திரத்தை சொல்லணும். அப்போ ஜோதிடத்தின் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க கூட இந்த நட்சத்திரத்தை தெரிஞ்சு வச்சுருப்பாங்க.
இந்த நட்சத்திரத்தில் என்ன ஒரு ஸ்பெஷலான கான்செப்ட்னா, ஃபுல் அஸ்ட்ராலஜி தெரிலைனாலும் வெறும் இந்த நட்சத்திரத்தை மட்டும் பயன்படுத்தி நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும், அதற்கான பரிகாரங்களை பண்ணிக்க முடியும், அதற்கான ஆக்டிவேஷனையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ மற்ற கான்செப்ட் படிக்கணும் அப்படின்னா அதுக்கு அஸ்ட்ராலஜி பேசிக்ஸ் தெரிஞ்சிருக்கணும், நிறைய ரூல்ஸ் படிக்கணும். பட் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி படிக்கணும்னு அவசியமே இல்லை. ரொம்ப சிம்பிளாக உங்களோட ஜென்ம நட்சத்திரம் மட்டும் என்னன்னு தெரிஞ்சால் போதும், 27 நட்சத்திரங்கள் என்னன்னு தெரிஞ்சால் போதும். அதை பயன்படுத்தியே நிறைய பரிகாரங்களை நம்ம செய்ய முடியும். ஸோ பொதுவாக இந்த நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி நமக்கான பலன்களை எடுக்க முடியும். அதுக்கு பேர் என்னன்னா தாராபலன் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இதுக்கு பேர் என்னது? தாராபலன் சொல்லுவாங்க. ஸோ இந்த தாராபலனை பயன்படுத்தி என்ன பண்ண முடியும்னா, வெறும் நம்ம நட்சத்திரத்தை மட்டும் வச்சு நமக்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு எல்லாருமே வந்து எனக்கு ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் வேணும்னு கேட்குறாங்க. நான் பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. அப்போ ஒருத்தருக்கு பொருளாதார முன்னேற்றம் வேணும்னா அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து இரண்டாவது நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணணும். இரண்டாவது நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணால் அவங்களுக்கு வந்து பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். இதே ஒருத்தங்களுக்கு எனக்கு பதவி உயர்வு வேணும்னு கேட்குறாங்க, ப்ரொமோஷன் ஆகணும், லைஃப்ல ஒரு லெவல்லேருந்து அடுத்த லெவலுக்கு டெவலப் ஆகணும்னு கேட்குறாங்க. அப்போ அதுக்கு 13வது நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணணும். சரிங்களா? இந்த மாதிரி 27 நட்சத்திரத்துக்கும் பலன்கள் இருக்கு. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், உங்களுடைய இரண்டாவது நட்சத்திரம் என்ன பலனை கொடுக்கும், மூன்றாவது நட்சத்திரம் என்ன பலனை கொடுக்கும், நாலாவது நட்சத்திரம் என்ன பலன் கொடுக்கும்னு ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் அதற்கான பலன்கள் இருக்கு. இது சம்பந்தமான விஷயங்கள் குமாரசாமி நூலில் மிக அருமையாக கொடுத்துருக்காங்க. அதை குமாரசாமி நூலை பேஸ் பண்ணி ஒவ்வொரு நட்சத்திரங்களும் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்குங்கிறத ஃபர்ஸ்ட் தாராபலன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல நம்ம இந்த வகுப்புல படிக்க போறோம். Okay, right. Next வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே ஏதோ ஒரு நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல நண்பர்களா இருப்பாங்க. ஒரு சில நட்சத்திரத்துல பிறந்தவங்க நமக்கு எதிரியா இருப்பாங்க அல்லது பிரச்சனைக்குரியவங்களா இருப்பாங்க. அதை நீங்க உங்க வாழ்க்கையோட பேட்டர்ன் எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த நட்சத்திரக்காரங்களா எனக்கு எப்பயுமே செட் ஆக மாட்டாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஜோதிடத்துல பகை நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஜோதிடத்துல பகை நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
இந்த பகை நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் யார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு ஜென்ம நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கன்னா அதுக்கு பகை நட்சத்திரம் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ 27 நட்சத்திரத்துக்கும் பகை நட்சத்திரம் ஒருத்தங்க இருக்காங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து கேட்டை நட்சத்திரத்தில் ஒருத்தங்க பிறந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு பகை நட்சத்திரம் யாருன்னா அஸ்வினி. அப்போ கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரங்க செட் ஆக மாட்டாங்க. அவங்களால எப்பயுமே அவங்களுக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம படிக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தவங்க வந்து சதய நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பகை யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அஸ்த நட்சத்திரம் ஒத்து வர மாட்டாங்க. இப்படி நீங்கள் அஸ்ட்ராலஜியில் மற்ற கான்செப்ட் எதுவுமே படிக்க தேவையில்லை. வெறும் உங்கள் நட்சத்திரத்தை வச்சு நம்ம நட்சத்திரத்துக்கு யார் ஒத்து வருவாங்க ஒத்து வர மாட்டாங்க அப்படிங்கிறத இந்த பகை நட்சத்திரம் கான்செப்டில் நம்ம படிப்போம். அப்போ தாராபலன் மூலியமா 27 நட்சத்திரமும் நமக்கு என்ன மாதிரியான பலன் கொடுக்க போகுதுன்னு படிக்கிறோம். பகை நட்சத்திரத்தின் மூலியமா யார் ஒத்து வருவாங்க ஒத்து வர மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த இந்த கான்செப்ட்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அடுத்தது நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திர கான்செப்ட்ல வேதகன் நட்சத்திரம் அப்படின்னு இருக்கு. வேதகன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஒரு கிரகம் இருக்குன்னா அந்த கிரகம் அதனுடைய வேதக நட்சத்திரத்துல நிற்கக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், சனி பகவான் இருக்கார். சனி வந்து அவிட்டம், அதுக்கப்புறம் சித்திரை, மிருகசீரிஷம், இந்த நட்சத்திரங்கள்ல உங்க ஜாதகத்துல சனி பகவான் நிற்கிறார் அப்படின்னா அந்த சனி பகவான் நமக்கு கெடுதலான பலனை தான் கொடுப்பார். கெடுதலான பலனை தான் கொடுப்பார். ஏன் அப்படின்னா சனி பகவானுக்கு வேதகன் யாருன்னா செவ்வாய். அப்ப சனி பகவான் செவ்வாயோட நட்சத்திரத்துல நின்னா கண்டிப்பா கெடுதலான பலனை கொடுப்பாங்க. அப்ப வேதகன் நட்சத்திரம் எப்படி செயல்படும் அப்படிங்கிறதையும் நாம் இந்த நட்சத்திர கான்செப்ட்ல படிக்க போறோம். ஓகே, நெக்ஸ்ட் ரைட். அடுத்தது வந்து இந்த கான்செப்டை பயன்படுத்தி நம்ம என்ன பண்றோம்னா ஒரு நட்சத்திரத்தால நமக்கு என்ன நன்மை நடக்க போகுது, என்ன தீமை நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். இதை நம்ம சரி பண்ணணும். இப்போ ஒரு நட்சத்திரம் நமக்கு நன்மையை கொடுக்க போகுதுன்னா அந்த நட்சத்திரத்தை நம்ம என்ன பண்ணணும்? ஆக்டிவேட் பண்ணணும். இதுக்கு பேர் ஆக்டிவேஷன் பேர். ஒரு நட்சத்திரம் நமக்கு கெடுதல் கொடுக்குதுன்னா அந்த நட்சத்திரத்தை டீஆக்டிவேஷன் பண்ணணும். எப்படி ஆக்டிவேஷன் பண்றது, டீஆக்டிவேஷன் பண்றது?
இப்போ இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் 27 நட்சத்திரத்துக்குள்ளே கொண்டு வர முடியும். 27 நட்சத்திரத்துக்குள்ளே நம்ம கொண்டு வரலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், ஒரு ஜூஸ் குடிப்போம், ஒரு சாப்பாடு சாப்பிடுவோம், ஒரு ஃப்ரூட் சாப்பிடுவோம், இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்றோம். அந்த உணவுப் பொருள்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரமும் இன்சார்ஜாக வராங்க. ஸோ அப்போ ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம என்ன பண்ணலாம்னா, ஹஸ்த நட்சத்திரத்தை எடுத்துக்குவோம். ஹஸ்த நட்சத்திரம்னா ஆரஞ்சு அப்படிங்கிற ஒரு பழம் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அப்படின்னா அஸ்தம்னு அர்த்தம். அப்போ ஒருத்தங்களுக்கு அஸ்த நட்சத்திரம் நல்ல நட்சத்திரமா இருந்தால் அந்த ஆரஞ்சு பழத்தை அடிக்கடி என்ன பண்ணணும், சாப்பிடணும். இதே அஸ்தம் ஒருத்தருக்கு கெடுதலான நட்சத்திரமா இருந்தா என்ன பண்ணணும், அதை சாப்பிடக்கூடாது, தானம் செய்ய வேண்டும். ஸோ இந்த மாதிரி உணவுப் பொருட்களை அடிப்படையாக வைத்து நம்ம அந்த காரகத்துவத்தில் எதை ஆக்டிவேட் பண்ணணும், எதை டீஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்க போகிறோம். அப்போ அந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள்லாம் நாம் இந்த காரகத்துவத்தில் படிக்க போகிறோம் அப்படின்னா, ஆக்டிவேட் பண்ணுறது டீஆக்டிவேட் பண்ணுறதுல எதெல்லாம் படிக்க போகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு நட்சத்திரத்துடைய உணவை பற்றி படிக்க போகிறோம், ஒரு நட்சத்திரத்துடைய மலர்கள் பற்றி படிக்க போகிறோம், ஒரு நட்சத்திரத்துடைய மரங்கள் பற்றி படிக்க போகிறோம், அதுக்கப்புறம் நட்சத்திரத்துடைய இருப்பிடத்தை பற்றி படிக்க போகிறோம், ஒரு நட்சத்திரத்துடைய தெய்வங்கள் பற்றி படிக்க போகிறோம், அதுக்கப்புறம் ஒரு நட்சத்திரத்துடைய கோயில்கள் பற்றி படிக்க போகிறோம், அதுக்கப்புறம் ஒரு நட்சத்திரத்துடைய ஜீவசமாதியை பற்றி படிக்க போகிறோம், அதுக்கப்புறம் ஒரு நட்சத்திரத்தில் அவதரித்த மகான்கள் அல்லது அவதரித்த செலிபிரிட்டிஸ் அவங்கள பற்றி படிக்க போகிறோம். இப்போ நம்ம வரலாற்று புகழ்பெற்று இருக்கக்கூடிய மகான்களாக இருக்கட்டும், செலிபிரிட்டிஸாக இருக்கட்டும், அவங்களாம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாங்க, அந்த மகான்களுடைய விஷயத்தை பற்றி நம்ம படிக்க போகிறோம். தெரிஞ்சாதான் அவங்கள நம்ம ஆக்டிவேட் பண்ணலாமா டீஆக்டிவேட் பண்ணலாமா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி நிறைய காரகத்துவங்களை நம்ம இந்த வகுப்புல படிக்க போகிறோம். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான காரகாஸ். இது இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம படிக்க போகிறோம். இப்போ நீங்கள் ஒரு வீடு எடுத்துக்கோங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ரூம்ஸ், அறைகள், ஒவ்வொரு அறைகளும் ஒவ்வொரு நட்சத்திரத்தை குறிக்கும். ஒவ்வொரு அறைகளும் ஒவ்வொரு நட்சத்திரத்தை குறிக்கும். வீட்டை 27 நட்சத்திரமாக நம்ம பிரிக்க முடியும். 27 நட்சத்திரமாக நம்ம பிரிக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க. அந்த கோயிலுக்குள்ள 27 நட்சத்திரத்தை நம்ம அந்த கோயிலுக்குள்ளே பிரிக்க முடியும். ஒரு கோயிலில் 27 நட்சத்திரத்தையும் பிரிக்க முடியும். இப்போ ஒரு கொடி கம்பம் அப்படின்னா அது ஒரு பர்டிகுலர் நட்சத்திரத்தை குறிக்கும். சரிங்களா? அந்த மாதிரி நம்ம பிரிக்கலாம். இப்போ ஒரு கோயிலுக்குள்ளே போறீங்க, கோயிலுக்குள்ள உண்டியல் எல்லாரும் பணம் போடுறீங்க. அந்த உண்டியல் அப்படிங்கிறது மூல நட்சத்திரத்தை குறிக்கும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்தும் கோயிலில் எப்படி வகைப்படுத்தப்படுது அப்படிங்கிறத படிக்க போகிறோம். இந்த மாதிரி வித்தியாசமாக எல்லா காரகத்துவங்களையும் தெரிஞ்சு வச்சுக்கிறது எதுக்காகனா, நமக்கு ஒத்து வராத விஷயங்களை டீஆக்டிவேட் பண்ணணும், ஒத்து வரக்கூடிய விஷயங்களை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். ஓகேங்களா? ரைட். இந்த கிளாஸ்லயே ரொம்ப ஹைலைட்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருமே வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம், நிறைய வெற்றி கிடைக்கணும், லைஃப்ல ஒரு லெவல்ல இருந்து அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் அதுக்கான முயற்சிகள் எடுத்தாலும் நம்மளால வெற்றி அடைய முடியாத காரணம் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். அப்போ அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணி நம்ம அடுத்த லெவலுக்கு இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்னா நிறைய வெற்றி சின்னங்களை பயன்படுத்தணும். இப்போ நீங்கள் ஒரு தொழிலில் ஒருத்தர் வெற்றி அடையணும், ஒருத்தர் வேலைக்காக முயற்சி பண்றார், அவருக்கு வேலை கிடைக்கணும், ஒருத்தங்க நோயால பாதிக்கப்படுறாங்க, அந்த நோயிலிருந்து அவங்க வெளியில வரணும், ஒருத்தங்க கடன் பிரச்சனையால பாதிக்கப்படுறாங்க, கடன் பிரச்சனை சால்வ் ஆகணும், ஒருத்தங்களுக்கு திருமணமே ஆகாம 35 வயசாயும் திருமணம் ஆகாம இருக்கு, அவங்களுக்கு திருமணம் ஆகணும். இப்படி பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்குங்க. ஒவ்வொரு மனிதர்களுக்கும் பல்வேறு விதமான பிரச்சனை. அப்ப இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகணும்னா நாம அதற்கு ஏற்ற மாதிரியான வெற்றி தரும் குறியீடுகளை பயன்படுத்தணும். ஸ்டார் சிம்பிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க, வெற்றி தரும் நட்சத்திர குறியீடுகள். அதை நட்சத்திர குறியீடுகள்னு சொல்லலாம் அல்லது சின்னங்கள்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் குறியீடுகள் இருக்கு, சின்னங்கள் இருக்கு. அதை நாம் இந்த வகுப்புல டீட்டெயில்டாக படிக்க போகிறோம். அதை நாம இந்த வகுப்புல டீட்டெயில்டாக படிக்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்தை எடுத்துக்கோங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பணம் வரணும் அப்படின்னா அவங்க மீன் படத்தை, என்ன படத்தை வைக்கணும்? மீன் படம். மீன் படத்தை அவங்க பாக்கெட்ல எப்பயுமே வச்சுக்கணும், அல்லது அவங்க மொபைலில் வால்பேப்பரை வச்சுக்கணும். அப்போ அந்த குறியீடை, அந்த சின்னத்தை என்ன பண்ணிக்கணும்? அவங்க யூஸ் பண்ணணும். அப்படி யூஸ் பண்ண யூஸ் பண்ண அவங்களுக்கு ஃபினான்ஷியல் க்ரோத் ஏற்படும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன மாதிரியான வெற்றி சின்னங்களை பயன்படுத்தணும், வெற்றி குறியீடுகளை பயன்படுத்தணுங்கிறத நாம் இந்த வகுப்புல டீட்டெயில்டாக படிக்க போகிறோம். இந்த வகுப்புடைய கோர் சப்ஜெக்டே இந்த வெற்றி குறியீடுகள் தான். அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். Okay, right. அடுத்தது இந்த வகுப்புல நம்ம என்ன படிக்க போறோம்னா, அதாவது நம்ம பஞ்ச அங்கங்கள்ல நாம யோகம் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம், யோகங்கள் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். ஸோ இந்த யோகங்கள்ல யோகி நட்சத்திரம், யோகி ஸ்டார், அதுக்கப்புறம் அவயோகி ஸ்டார்னு வருவாங்க. இந்த யோகி ஸ்டாரையும் அவயோகி ஸ்டாரையும் எப்படி ஆக்டிவேட் பண்றது? யோகி ஸ்டாரை ஆக்டிவேட் பண்ணணும், அவயோகி ஸ்டாரை டீஆக்டிவேட் பண்ணணும். எப்படி பண்ணணுங்கிறதையும் இந்த வகுப்புல நம்ம படிக்க போறோம். இந்த வகுப்புல படிக்க போறோம். கிட்டத்தட்ட 27 நாம யோகங்கள் இருக்கு. 27 நட்சத்திரம் மாதிரியே 27 நாம யோகங்கள் இருக்கு. அந்த 27 நாம யோகங்களை எப்படி 27 நட்சத்திரத்தோட இணைத்து அந்த ஆக்டிவேஷன் டெக்னிக் படிக்க போறோம் அப்படிங்கிற விஷயத்த இதில் நம்ம படிப்போம். சரிங்களா? அதே மாதிரி அடுத்த முக்கியமான கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரணம். கரணம் அப்படின்னா 11 கரணங்கள் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். கரணம் அப்படின்னா 11 கரணங்கள் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த 11 கரணங்களோட 27 நட்சத்திரங்களை எப்படி ஒன்றா இணைத்து அதுக்கான பலன் காண போகிறோம், அதுக்கான பரிகாரம் எடுக்க போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். 11 கரணத்தையும் 27 நட்சத்திரங்களையும் எப்படி ஒன்றா இணைக்கிறது அப்படிங்கிற விஷயத்த நம்ம இந்த வகுப்பில் படிக்க போகிறோம். இதுவும் ஒரு மேஜராக இந்த வகுப்பில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். நெக்ஸ்ட்டு படிக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மாந்தி. இப்போ பொதுவாக மாந்தி நின்ற நட்சத்திரம், மாந்தி நின்ற நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. இப்போ ஒருத்தரோட ஜாதகத்தில் மாந்தி வந்து மக நட்சத்திரத்தில் நிற்கிது அப்படின்னா என்ன பலன் கொடுக்கும், பரணியில் நிற்குதுன்னா என்ன மாதிரியான பலன் கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். அதுக்கான டீட்டெயில் பரிகாரத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கான டீட்டெயில் பரிகாரத்தையும் நாம் இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் ஒரு நட்சத்திரத்தில் மெயினாக ஒரு குழந்தை பிறந்தோடனே என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? ஒரு குழந்தை பிறந்தோடனே நட்சத்திர நாம எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி பேர் வைக்கிறது?
நட்சத்திர நாம எழுத்துக்கள். நட்சத்திர நாம எழுத்துக்கள் எப்படி பெயர் வைக்கிறது? ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அவங்களுக்கு என்ன லெட்டரில் ஆரம்பிக்கணும் பேர் அப்படின்னு சொல்லி ஜோதிடர்கிட்ட கேட்பாங்க. நம்ம பொதுவாக என்ன பண்ணுவோம், இப்போ விசாக நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, தா தி தூல பேர் வைக்கணும்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு நாம எழுத்து இருக்கு. பட் ஆக்சுவலாக அந்த நட்சத்திர நாம எழுத்தை எப்படி சூஸ் பண்ணணும்னு ஒரு இம்பார்ட்டன்ட் கான்செப்ட் இருக்கு. அதுக்கு பாவம் பார்க்கணும், பாவ பார்க்கணும், அதுக்கப்புறம் கிரகம் பார்க்கணும். இந்த ரெண்டையும் அடிப்படையாக வைத்து இந்த நாம எழுத்தை நம்ம சூஸ் பண்ணணும். ஸோ நட்சத்திர நாம எழுத்தை ஒருத்தங்களுக்கு பெயர் வைக்கிறதுக்கு எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு நியூமராலஜி கான்செப்டையும் நட்சத்திர கான்செப்டையும் ஒன்றா இணைக்கக்கூடிய சப்ஜெக்டை நம்ம இந்த வகுப்பில் படிக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நிறையா கான்செப்ட்ஸ் வந்து இந்த வகுப்பில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபைனலாக ஒரு நட்சத்திரத்தை இயக்கிறதுக்கு ஆக்டிவேஷன் டீஆக்டிவேஷன் பார்க்குற மாதிரி வாழ்வியல் பரிகாரங்களும் இதில் நம்ம படிக்க போகிறோம். வாழ்வியல் பரிகாரங்கள் 27 நட்சத்திரத்துக்கான வாழ்வியல் பரிகாரங்களையும் இதில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிளாக ஒரு நட்சத்திரம் சொன்னாலே அவங்க இந்த விஷயத்தை செய்யணும், ஒரு நட்சத்திரம் சொன்னாலே அவங்க வாழ்க்கையில் இந்த விஷயத்தை கண்டிப்பாக கடைபிடிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி சில பரிகாரங்கள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒருத்தங்க அனுஷத்தில் பிறக்கிறாங்க, அனுஷ நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க. அனுஷத்தில் பிறக்கிறாங்கன்னா அவங்க பாத்ரூமை க்ளீனாக வச்சுக்கணும். பாத்ரூம் எப்பயுமே க்ளீனாக வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நிறைய டிப்ஸ் இருக்குது. அதை நம்ம இந்த வகுப்பில் வாழ்வியல் பரிகாரமாக பார்ப்போம், வாழ்வியல் பரிகாரங்களாக பார்ப்போம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி எல்லா விதமான பரிகாரங்களையும் நட்சத்திரம் சார்ந்த விஷயங்களையும் இதில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பேசிக்கான கேரக்டர் இருக்குது. அதை தான் இந்த வகுப்போட ஆரம்பத்தில் படிப்போம். 27 ஸ்டாருடைய குணநலன்கள், இந்த நட்சத்திரத்துக்குன்னு சில குணநலன்கள் இருக்குது. அதையும் நம்ம இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். அப்போ இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம் அல்லது ஒரு நட்சத்திரத்தை நம்ம இயக்கணும்னு நினைப்போம். அதை இந்த குணநலன்கள் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக நம்மளால் இயக்க முடியும். புரியுதுங்களா? அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜனன ஜாதகத்துக்குள்ள ஒரு ஜாதகம் எடுக்கிறோம். அந்த ஜனன ஜாதகத்துக்குள்ள ஒவ்வொரு பாவத்தின் அதிபதியும் ஒரு கண்டிப்பாக ஒரு நட்சத்திரத்தில் நிற்கும். அப்போ அதை அடிப்படையாக வைத்து எப்படி நட்சத்திரத்தில் ஆக்டிவேட் பண்ணுறதுங்கிறது தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தங்க மகர லக்னம், இவங்களுக்கு 7ஆம் அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து 4ஆம் இடத்துல இருக்கார், அஸ்வினி நட்சத்திரத்தில் நிற்கிறார். அப்போ 7ஆம் பாவத்தோடைய காரகத்துவங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தின் வழியாக இயங்கும். அப்போ அது எப்படி இயங்கும்? அஸ்வினி நட்சத்திரம் வழியாக இயங்குனா அது எப்படி இயங்கும், எப்படிப்பட்ட பலன் கொடுக்கும், அவருக்கு எப்படிப்பட்ட மனைவி அமைவாங்க, அதே மாதிரி 7ஆம் இடம்னா பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் எப்படி அமைவாங்க, இப்படி 7ஆம் பாவத்துக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாதிரி இப்போ எக்ஸாம்பிளாக சொன்ன மாதிரி 12 பாவத்துக்கும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். 12 பாவாஸ்க்கும் இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். அப்போ 12 பாவங்களும் 27 நட்சத்திரங்களும் அப்படிங்கிற தலைப்பில் இந்த வகுப்பில் நம்ம அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாதிரி 27 நட்சத்திரம் எங்கெல்லாம் அதனுடைய பங்கு வகிக்குது, ஜோதிடத்தில் 27 நட்சத்திரங்களையும் எங்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க, எங்கெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படிங்கிற கான்செப்டை டீட்டெயில்டாக இதில் நம்ம படிக்க போகிறோம். டீட்டெயில்டாக இதில் நம்ம படிக்க போகிறோம். ஸோ அப்போ இந்த வகுப்பு வந்து மிக ஒரு அற்புதமான வகுப்பாக கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 27 நட்சத்திரங்களை பேஸ் பண்ணி டிஎன்ஏ கர்ம பதிவு எடுக்கலாம். டிஎன்ஏ கர்ம பதிவு எடுக்கலாம். அதையும் நம்ம இந்த வகுப்பில் கற்றுக்க போகிறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன கர்ம பதிவு இருக்குது அப்படிங்கிற கான்செப்டையும் நாம் இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். டிஎன்ஏ கர்ம பதிவு. இப்போ ஒருத்தங்க ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான கர்ம பதிவில் பிறந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தவங்க பூசத்தில் பிறந்திருக்காங்கன்னா அவங்க ராகுவோட கர்ம பதிவு. அப்போ அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கு. ஸோ அப்போ இந்த கர்ம பதிவை அடிப்படையாக வைத்தும் நம்ம நிறையா பலன்களையும் அதற்கான பரிகாரங்களையும் நம்ம இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். அப்போ 27 நட்சத்திரங்களுடைய ஒரு முழு டேட்டாபேஸ் இந்த வகுப்பில் நம்ம ஃபுல்லாக சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த வகுப்பில் ஆர்வம் இருக்கிறவங்க எல்லாரும் ஜாயின் பண்ணி படிங்க. ஜோதிடம் தெரியலனாலும் இந்த வகுப்பு ஜாயின் பண்ணி படிக்கலாம். சார் எனக்கு தமிழ் படிக்க தெரியும், எழுத தெரியும்னா அந்த குவாலிட்டி போதும், அந்த எலிஜிபிலிட்டி போதும், இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம். இதில் பேசிக்காக அஸ்ட்ராலஜி நான் சொல்லிக் கொடுப்பேன். அப்போ இதை நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். சார் எனக்கு ஜோதிடம் தெரிஞ்சவங்க தான் இதில் வரணும்னு கிடையாது, தெரியாதவங்களும் இந்த வகுப்பில் தாராளமாக கலந்துக்கலாம். ஸோ அதனால் நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க, நட்சத்திர குறியீடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க, ஏன்னா ஏன் இந்த வகுப்பு போகிறோன்னா இப்போ கூட ரீசெண்டாக நட்சத்திர குறியீடை பற்றி ஒரு வீடியோ போயிட்டுருக்கு.
நிறைய பேர் கால் பண்ணி, சார் இது சம்மந்தமான வகுப்பு இருக்கா, நாங்கள் நட்சத்திர குறியீடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ வெயிட் பண்ணுங்கள், நான் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களுக்காக இந்த வகுப்பையே நான் வந்து கண்டக்ட் பண்ணுறேன். ஸோ ஏற்கனவே படித்த மாணவர்களும் சரி, புதுசாக வரக்கூடிய மாணவர்களும் சரி, இந்த வகுப்பை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மிகப்பெரிய லெவலில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும். கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா அந்த நட்சத்திர சூட்சமம் சம்மந்தமாக அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணி உங்கள் கஷ்டத்துலேருந்து வெளியில் வர்றது, தீர்க்க முடியாத பிரச்சனையில் இருக்கிறவங்க எப்படி அந்த பிரச்சனையை தீர்த்துக்கிறது, கண்டிப்பாக இந்த வகுப்பு உங்கள் பிரச்சனைக்கு ஒரு மிகப்பெரிய தீர்வாக இருக்கும். நிறைய பேர் அப்பாயின்மெண்ட் கேட்டு 40 நாள் 60 நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த வகுப்பு தெரிஞ்சுக்கிறது மூலிமா கூட உங்கள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க, பிராப்தம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வகுப்பில் கலந்துக்குவீங்க. நானும் உங்களுக்கு வகுப்பு எடுக்கிறதுக்கும் நிறைய விஷயங்களை கொடுக்கறதுக்கும் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்கள் எல்லாரையும் வெற்றி தரும் நட்சத்திர குறியீடுகள் என்ற தலைப்பில் அந்த வகுப்பில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
கேக்குதுங்களா? பேசுறது விளங்குதுங்களா?
வணக்கம் சார், கேட்குது சார், வணக்கம், சொல்லுங்கள்.
வணக்கம் வணக்கம். ரொம்ப அருமையா நீட்டா அருமையா செஞ்சு முடிச்சுட்டேன். சாப்பிடுறது கூட மனசு வராம என் மனைவி கூட சத்தம் போட்டாங்கன்னா சாப்பிட்டு பாருங்க. என்னமோ தெரியல, உங்களோட பேச்சு அவ்வளோ இனிமையா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கட்டாயம் உங்களை இலங்கைக்கு நான் இருப்பேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த நட்சத்திர சூட்சமத்துல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு லக்ன புள்ளி வந்து மிதுன லக்னம். மிதுன லக்னத்துல வந்து அந்த நட்சத்திரம் வந்து விழுந்திருக்கு வந்து மிருகசீரிஷம். ஆனா எனக்கு தாரா பலன்ல பார்த்தா அந்த நட்சத்திரம் வந்து விபத்து தாரையா இருக்கு. ஒரு கேள்வி, இதுக்கு என்ன செய்யலாம்?
மிருகசீரிஷ உணவை தானம் பண்ணிகிட்டே இருக்கணும் சார். தேங்காய் சாதம் அடிக்கடி தானம் பண்ணிட்டே வாங்க.
ஓகே, ரெண்டாவது கொஸ்டின்,
எங்கேயாவது ஒரு பயணத்துக்காக வெளியே போகும்போது தேங்காயை உடைச்சிட்டு கிளம்புங்க. கார்ல கிளம்பும்போது, பயணத்துக்காக வெளியே போகும்போது
இப்ப நம்ம வெஹிக்கிள், இந்த வெஹிக்கிள் இருக்கு, அந்த வெஹிக்கிளுக்கு முன்னாடி லெமன் எதுவும் வச்சுட்டு போறதா அப்படின்னு சரி வராம தேங்காய் உடச்சு போறோம் சரினா?
தேங்காய் உடைச்சிட்டு போய்க்கலாம்.
ஓகே, ரொம்ப அருமையான விஷயம். இன்னொரு ரெண்டு கொஸ்டின் மட்டும் கேட்டுக்கிறேன்.